நாங்கள் இன்று எவ்வாறு ஒரு ஆவர்த்தன அட்டவணையின் இலிருந்து இலத்திர நிலை அமைப்பை மிக விரைவாக எழுதுவது என்பதை பார்ப்போம். நாங்கள் சாதாரணமான நேரங்களில் அணுவெண்களின் அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் இலத்திர நிலை அமைப்பை எழுதுவது வழமை. ஆனால் இன்று மிக இலகுவான முறை என்று கூறித் தருகின்றேன். உதாரணமாக சோடியம். சோடியம் முதலில் பாருங்கள், கிடையாக காணப்படுபவை ஆவர்த்தனங்கள் என்றும் நிலைக்குத்தாக காணப்படுபவை கூட்டங்கள் என்றும் கருதுவோம். இதில் நாங்கள் சோடியத்தை எடுத்தோம் என்றால் அது மூன்றாம் ஆவர்த்தனத்தில் காணப்படுகிறது. எனவே நாங்கள் மிக இலகுவாக மூன்று இடைவெளிகளை இவ்வாறு விடுவோம். பின்பு இது எத்தனாவது கூட்டம்? முதலாவது கூட்டம். எனவே மூன்றாவது இடத்தில் 1 என்றதை எழுதுவோம். பிறகு எங்களுக்கு சாதாரணமாக தெரியும், எப்பொழுதுமே முதலாவது ஒழுக்கு 2 இலத்திரன்களும் இரண்டாவது ஒழுக்கில் 8 இலத்திரன்களும் காணப்பட வேண்டும். எனவே மிக விரைவாக இலத்திர நிலை அமைப்பு எழுதப்பட்டுள்ளது. இவ்வாறே ஆக்சிஜனை எடுத்தோம் என்றால் ஆக்சிஜன் காணப்படுவது இரண்டாவது ஆவர்த்தனத்தில். எனவே ஆக்சிஜன் காணப்படும் இடத்தில் 2 கோடுகளை இட்டுக்கொள்வோம். பின்பு இதில் ஆக்சிஜன் எத்தனாவது கூட்டம்? அது ஆறாவது கூட்டம். எனவே பின்னால் 6 என்பதை எழுதுவோம். சாதாரணமாக முதலில் எப்பொழுதும் 2 இலத்திரன்கள் தான் காணப்படும். எனவே 6 2 8. எனவே ஆக்சிஜனின் அணுவெண் 8ஆக காணப்படுகின்றது. கால்சியம். இவ்வாறே கால்சியத்தை எடுத்தோம் என்றால் அது ஆவர்த்தன அடிப்படையில் நாலாவது ஆவர்த்தனம். எனவே 4 கோடுகளை மிக இலகுவாக விட்டுக்கொள்வோம். இது எத்தனாவது கூட்டத்தை சேர்ந்தது? இரண்டாவது கூட்டத்தை சேர்ந்தது. எனவே நான்காவது இடத்தில் 2 என்று எழுதுவார். எனவே எப்பொழுதும் தெரியும், முதலாவது இடத்தில் 2 எழுதப்பட வேண்டும், இரண்டாவது இடத்தில் 8 எழுதப்பட வேண்டும், மூன்றாவது இடத்தில் 8 எழுதப்படும். எனவே 8 2 10, 10 8 18, 18 2 20. எனவே கால்சியத்தின் அணுவெண் 20.